Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரம்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனிப்பெயர்ச்சி, சனி வக்கர பயிற்சியினுடைய பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போது நம்ம சனி வக்கர பயிற்சி பற்றி பார்ப்போம்.
நாம் எப்பொழுதுமே ஒவ்வொரு பெயர்ச்சி பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதே போல் மாத பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கோம், வருஷ பலன்கள் பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதுபடி இப்போ இந்த காலகட்டங்களில் சொல்ல போகிறது அப்படின்றது சனி பகவானுடைய வக்ர பலன்கள் அப்படின்றது. வக்ரம்னா என்ன? ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்வது, சனி பகவான் பலம் இழக்கிறது அப்படின்றது. இப்போ பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டங்களில் இருக்கிறதுலையே நியாயமான கிரகம், இருக்கிறதுலையே சத்தியமான கிரகம், ஈஸ்வர பட்ட பெற்ற கிரகம் அப்படின்னாக்க நம்ம சனீஸ்வர பகவானை தான் சொல்லுவோம். ஏன்னாக்க ஆனானப்பட்ட ஒழுக்கசீலனான நலப சக்கரவர்த்தியையே, நல சக்கரவர்த்தியே 7.5 வினாழிகை ஜலத்தில் வச்சு வேடிக்கை பார்த்தவர் அவர். அப்போ சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர் சனீஸ்வர பகவான். அப்போ அந்த சனீஸ்வர பகவான் பலம் இழக்கும் பொழுது எந்தெந்த ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இருக்குது, என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க எல்லாருமே கேட்பாங்க, என்ன இது கும்பராசியில் தானே இருக்கிறார் அவர், ரிட்ராகேஷன் ஆகி என்ன நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திர பாதத்தில் தானே வர்றாரு, அதனால் என்ன பெரிய பலன்கள் வந்துருமா அப்படிம்பாங்க. கிடையாது. இப்போ இந்த சனி வக்ரம் தொடக்க காலகட்டங்கள் அப்படின்றது 19/6/2024 அன்னைக்கு கிழமை அப்படின்றது புதன்கிழமை, மத்தியானம் 3:09 சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியில் ஆனி மாதத்திற்கு 5ஆம் தேதி அவர் வக்ரம் தொடங்குறாரு. வக்ரம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 4/11/2024 அன்னைக்கு கிழமை அப்படின்றது திங்கக்கிழமை 3:22 வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடியது அப்படின்றது சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கும்பராசியில். அன்னைக்கு கிழமை அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு சூரிய பகவான் 5ஆம் இடத்துல வர காலகட்டங்களில் வக்ரம் தொடங்குது. அவர் சூரிய பகவான் வர்றது அப்படின்றது மிருகசிருஷ நட்சத்திரத்தில் வரார். அடுத்தது அந்த சனி பகவானுக்கு சூரிய பகவான் 9ஆம் இடம் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் வரும்போது வக்ர நிவர்த்தி அடையுது. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்குறைய 140 நாட்கள் வரும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் வருது அப்படிம்பாங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னாக்கா அப்ராக்ஸாக ஒரு 10 நாளுக்குள்ளார வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது 140 நாள், அது 150 நாள் வரும். திருத்தப்பட்ட கணிதம் திருக்கணிதம், இது வாக்கியம். நம்மளோட பொறுத்தளவுக்கு கோயில்கள்லேயும் சரி இதுலேயும் சரி ஆகம சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது வாக்கியம். இப்போ நாங்கள் சொல்கிறது வாக்கியப்படி பலன்கள் சொல்கிறோம். சரி, இப்போ என்னென்ன பலன்களை தருவார் சனி பகவான்? சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கொடுக்கறதுலையும் அவரை தடுக்க முடியாது, அவர் கெடுக்கணும்னு நினைச்சாலும் தடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு பலம் வாய்ந்தவர் சனி பகவான். இப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி பலன்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னாக்க, ராசி அம்சம் இதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமானது. ராசியில் சனி பகவான் எங்கே இருக்காரு, அம்சத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்றது தான். இப்போ இந்த ராசிக்கு அம்சத்திலும் பொறுத்தளவுக்கு இந்த 140 நாள் அவர் பின்னோக்கி வரக்கூடிய நாள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய கும்பத்திலேருந்து மகரத்துக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் ஆகும். சாரி, 2 மாதம் கிட்ட வந்துடும். 59 நாள்லேருந்து 60 நாள் வந்துடும். அதுக்கு அடுத்தது மகரத்துலேருந்து தனுருக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் ஆகும். அதுக்கு அடுத்தது தனுர்லேருந்து இது பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 மாதம் ஆகும். அப்போ சற்றேறக்குறைய 140 நாள் இவர் அந்த இடத்துல நின்று பலன் தரார். இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த ராசியிலேருந்து அம்சத்தில் நட்சத்திரத்தை பார்க்கும்போது சதய நட்சத்திரத்தை பொறுத்தளவு சதய நட்சத்திரம் 1 அப்படின்றது தனுர் ராசி. அந்த தனுர் ராசியை நாம் என்ன ராசின்னு சொல்லுவோம் அப்படின்னாக்க நிலராசி அப்படிம்போம். அப்போ நிலராசியில் சனி பகவான் வக்ரம் ஆகும்பொழுது என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படிம்போம். அதுக்கு அடுத்தது மகர ராசி. மகர ராசியை பொறுத்தளவுக்கு நம்ம ஜலராசி அல்லது நீர் ராசி அப்படிம்போம். அப்போ நீர் ராசியில் சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் சனி பகவான் டிராவல் பண்ணும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படிம்போம். அதே போல பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திரம் கும்பராசி, அது காற்று ராசி. காற்று ராசி அப்படின்ற பொறுத்தளவுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காற்று மாசுபடுறதுனால என்னென்ன உபாதைகள் வருது அப்படின்றத பார்த்துருக்கோம். நம்ம டெல்லியிலேயே பொல்யூஷன் ப்ராப்ளம் வரும்பொழுது வீட்டிலேயே முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. மெட்ரோ ரயிலேருந்து எல்லா போக்குவரத்தும் முடக்கப்பட்டுருச்சு. அப்போ காற்றில் ப்ராப்ளம் என்னென்ன வரும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதை மாதிரி வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வரும்பொழுது இருக்கக்கூடிய நாட்கள் 1.5 மாதம், 2 மாதம், 1 மாதம், இந்த 140 நாட்களும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்தது அவர் சனி பகவான் வர்றது யாரோட நட்சத்திரத்தில் வராரு அப்படின்னா ராகுவோட நட்சத்திரம். ராகு சனி காம்பினேஷன் என்னென்ன ப்ராப்ளங்களை பண்ணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதை தவிர சனி பகவானுக்கு உண்டான பிரீத்திகள் என்னென்ன அப்படின்ற ரொம்ப சிம்பிளாகவே பிரீத்தி பண்ணலாம். எந்த கிரகத்தினால ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கு சரணாகதி அடைகிறது. அப்போ நம்ம சனி பகவானால் ப்ராப்ளமா சனிக்கிழமை சனிக்கிழமை என்னென்ன காரியம் பண்ணணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை நாம் இருக்கிற இடத்துக்கு கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள புராதான கோயில்களில் உள்ள நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு 3 எள் தீபம், 9 முறை பிரதட்சணம், 1 எளிய பரிகாரம்.
அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பரிகாரம் அப்படின்றது சனி அப்படின்னாலே இரும்பு சம்பந்தப்பட்டது. அப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னாக்க சனியை நம்ம என்ன சொல்லுவோம், மந்தக்காரகன்னு சொல்லுவோம், மெல்ல நடக்கக்கூடியவர். ஏன்னு கேட்டிங்கன்னா கிரகத்திலேயே ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது சனீஸ்வர பகவான். அப்போ அந்த ஊனமுற்றவங்களுக்கு, அதாகப்பட்டது கை கால் ஊனமுற்றவங்களுக்கு, அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தோம்னா கால் ஊனமுற்றவங்களுக்கு இந்த மெட்டல் கால் வாங்கி கொடுக்கறது, இது செய்தோம்னாலும் கண்டிப்பாக நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். சரி, இதெல்லாம் செய்ய முடியாது, ஒரு சின்ன எளிய பரிகாரமாக சொல்லுங்கள் அப்படின்னாக்க, ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத், இந்த காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர நம்ம பார்த்தோம்னாக்க அருகில் உள்ள அநாத குழந்தைகளுக்கு உண்டான ஆசிரமத்தில் உண்டான குழந்தைகளுக்கு உண்டான உணவு பதார்த்தங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சுடுசாதமாக கொடுக்கறது. அதே போல் வீட்டில் டெய்லி இந்த 140 நாளும் காகத்துக்கு சுடு சாதம். எல்லாரும் என்ன செய்வாங்க, வீட்டில் மீந்து போன பழைய சாதத்தை கொண்டு காகத்தை வைப்பாங்க. அது மேலும் பாவத்தை கூட்டக்கூடிய காரியம். அதனால் சுடு சாதம் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகளும் தீரும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க காகத்தை வந்து பித்திருக்களுடைய அப்படின்றோம், பித்திருக்களுடையது அப்படின்ட்டு, பித்திருக்கள் காக ரூபமாக வருவாங்க அப்படின்றோம். அப்போ அந்த காகத்துக்கு வைக்கும்போது பித்ரு தோஷமும் விளங்கக்கூடியது இந்த காலகட்டங்கள். ஆக மொத்தத்தில் இந்த 140 நாளும் என்னென்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத செய்யலாம். இதை தவிர எந்தெந்த கோயில்கள் என்னென்ன ராசிக்காரர்கள் போனாக்க அதுக்கு உண்டான விடிமோட்சம் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாமா? பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு சனி பெயர்ச்சி 6 அன்னைக்கு நம்மளுடைய கிரக நிலவரம் என்னென்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். அடுத்தது ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அந்த சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய தொடங்கக்கூடிய காலகட்டங்களில் மிதுனத்தில் மிருகசிருஷ நட்சத்திரத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அதே போல் ஆட்சி பெற்ற புத பகவானும் சுக்கிர பகவானும் உட்கார்ந்துருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். அன்னைக்கு நம்மளுடைய இது பொறுத்த அளவுக்கு சனி வக்ரம் ஆகிற டயத்தில் சனி பகவான் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க குருவோடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கார். இதை தவிர 11ஆம் இடமான கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்தில் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த சனி வக்ரம் இருக்கு. இப்போ சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவா செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள் சற்றேறக்குறைய 2.5 வருஷம். 2.5 வருஷம் அப்படின்னு பார்த்தா 24 6 30 மாதம். அதை 9 வகுத்தோம்னா சற்றேறக்குறைய 3.5 மாதம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கார். இப்போ இந்த வக்ர காலகட்டங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களை செய்வார், என்னென்ன தீய பலன்களை செய்வார், தீய பலன்கள் நடக்கும் பொழுது என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போமா?
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வக்ரகதியான சனி பகவான் வந்து 10ஆம் இடத்துல வந்து 19/6/2024 சுமார் ஒரு 2 மாத காலத்துக்கு அம்ச கட்டத்தில் அவர் வந்து உங்களுக்கு 10ஆம் வீட்டிலே இருக்கார். 2 மாத காலம் வரைக்கும் மொத்தமே வந்து 140 நாள் இருக்க போகிறாரு. அதில் முதல் 2 மாதம் அவர் வந்து அம்சத்துலரையும் 10ல் இருக்கார். அப்போது ரெண்டத்துலேயுமே வந்து 11லே 10ஆம் இடத்துலே இருக்கிறதுல வந்து வர்க்கோத்தம நிலைமைன்னு சொல்லுவாங்க. அந்த வர்க்கோத்தம நிலைமை அடைஞ்சது உங்களுக்கு மிக மிக சிறப்பு. அதனால் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த வக்ரகதியில், அதாவது குரு 10ஆம் இடத்துல இருந்து இது காலம் வரைக்கும் உங்களுக்கு நல்லதை செய்யலைனாலும் இந்த வக்ர காலத்தில் நல்லதை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வக்கரமாகி இதுலையும் கோச்சார ரீதியிலையும் வந்து உங்களுக்கு அதே ஸ்தானத்தில் இருந்து பலம் பெறக்கூடிய காலமாக அமைவதனால இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கும், இதுவரைக்கும் தொழிலில் வந்து முடங்கி போய் இருந்தவங்களை நல்லா வர்றதுக்குண்டான வாய்ப்புகளையும், வேலையே இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளையும், இந்த மாதிரியெல்லாம் இந்த தொழில் சம்பந்தமான ரீதியில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் பொற்காலமாக அமையக்கூடிய காலமாக இந்த 140 நாட்களும் இருக்கும். அதுலேயும் இந்த 2 மாதம் ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக இருக்கும். இப்போது இதில் அம்ச கட்டத்தில் அவர் வந்து சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு வரக்கூடிய காலத்தில் என்ன மாதிரியான விளைவுகளை எல்லாம் நிகழ்த்துவார் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த 140 நாட்களும் 10ஆம் இடத்திலேயே ராசி கட்டத்தில் இருப்பார். இருந்தாலும் சதய நட்சத்திரம் 3 2 1ன்னு 3 பாகங்களாக போகிறதுனால முதல்ல 2 மாதம் வந்து 3ஆம் பாதத்திலையும் 2ஆம் பாதமான சதய நட்சத்திரத்தில் 1.5 மாதம் இருக்கார். இந்த 1.5 மாதம் இருக்கக்கூடிய காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா சதயம் 2ஆம் பாதம் மகரத்தில் வரும். அது இதன் மூலம் மகரத்தில் நவாம்ச கட்டத்தில் வரும். இதன் மூலியமாக பார்க்கும்பொழுது 9ஆம் இடத்துக்கு உண்டான பலன்கள்னு எடுத்து செல்வமேயானால் தந்தை உடல்நிலையில பிரச்சனைகள் வரும், பாக்கியங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஏதாவது ஒரு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு பார்ப்பீங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த ப்ரமோஷன் கட் ஆகும், வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்காது. ஏன்னா 9ஆம் இடத்துல போய் வந்து சனி பகவான் போய் ஆட்சி பெற்ற பெண் சனியாக இருந்தாலும் கிடைக்கிறது கஷ்டம். இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். படிப்புல வந்து ஒரு புதிய ஏற்றத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யக்கூடியவர்களுக்கு புதுசாக வந்து ப்ரமோஷனுக்கு இந்த காலகட்டத்தில் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த இந்த ஒரு 1.5 மாசத்துல பார்த்தீங்களேனால் சனி பகவான் 9ஆம் இடத்துல நவாம்சத்துல இருக்கிறதுனால பிரச்சனைகள், தந்தைக்கு உடல்நிலையில பிரச்சனைகள் இருக்கக்கூடும். உங்களுக்கு பாக்கியஸ்தானம் அடிபடுறதுனால அந்த இடத்துல வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலம், இதுக்கு அடுத்து ஒரு மாதம் வரக்கூடிய காலத்தில் வந்து அவர் 8ஆம் இடத்துக்கு போகிறார். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாக விளக்கமாக விரிவாக சொன்னீங்க. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்று சொல்லுவாங்க, ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி. கரெக்டாக இப்போ மாட்டிக்கிச்சா? கரெக்டாக மாட்டிக்கிச்சு. 19/6/2024லேருந்து 4/11/2024 வரையிலும் ராசியில் கெட்ட கிரகம் அம்சத்தில் நல்ல நிலையில் இருக்காரா அப்படின்றது ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசிக்கு பொறுத்தளவுக்கு ராசி கட்டத்தில் 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடம்ன்றது ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். ஜீவனஸ்தானத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும், ஓகே. ஆனால் அவர் நவாம்ச கட்டத்தில் எப்பொழுதுமே ராசியும் நவாம்சத்தையும் வச்சு தான் பலன் சொல்லணுமே தவிர ராசி கட்டத்தை வச்சு பலன் சொன்னோம்னாக்க கண்டிப்பாக அது சரியாக வராது. ஏன் அப்படின்னாக்க ராசியில் உள்ள கிரகம் அம்சத்தில் என்ன நட்சத்திர பாதம் வாங்கியிருக்கு அப்படின்னு அது எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னாக்க சுபரோட நட்சத்திர பாதமா அசுபரோட நட்சத்திர பாதமா. அப்போ அசுபரோட நட்சத்திர பாதம் வாங்கியிருந்தால் அதுக்குண்டான பலன்களும், சுபரோட நட்சத்திர பாதம் வந்தால் சுபரோட பலன்களும் உண்டு. அப்போ அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல வராரு அப்படின்னா 8ஆம் இடத்துல நவாம்சத்தில் வராரு. சரி, அது யாரோட வீடு? பிரகஸ்பதியான குரு பகவானோட வீடு. சரி, அந்த சனி பகவான் யாரோட நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு? பிரம்மாண்டத்துக்கு பெயர் பெற்ற ராகுவோட நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. அப்போ கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். ரிஷபராசி என்பர்கள் 10ல் சனி பகவான் இருந்து கொஞ்சம் படாத பாடுபடுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளாக சொல்லலாம். ரிஷபத்தில் இருக்கிறவங்க ஐசியூவில் இருந்தாங்க. இப்போ இந்த ஐசியூவில் இருக்கிறவங்க ஒரு 140 நாள் ஜென்ரல் வார்டுக்கு வந்துட்டு ரிலீஃப் ஆகிற மாதிரி காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். ரிஷபராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு முயற்சி செய்துட்டு இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு முயற்சி செய்தால் அது ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு 8ல் சனி குருவோடைய வீட்டில் வர்றதுனால சதய நட்சத்திரம் ராகுவோட வாங்கியிருக்கிறதுனால அந்த நோய் நொடியிலேருந்து விடுதலை பெறக்கூடிய நாட்கள், அதாவது பிரீத்திங் கிடைக்கக்கூடிய நாட்கள். அதுக்கு அடுத்தது மறைந்து வாழக்கூடிய நாட்கள். நம்ம மகாபாரதத்திலே பார்த்துருக்குறோம், அப்படியேற்பட்டவங்களே கிட்டத்தட்ட மறைந்து வாழ்ந்தாங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிமாநிலம் சென்று பொருள் ஈட்டுவதற்காக போகக்கூடிய நாட்கள். அப்போ 8ல் சனி பகவான் வருது, நவாம்சத்தில் வருது, வெற்றி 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 கொடுக்கக்கூடிய காலகட்டமே சொல்லலாம். இதில் ஒரு சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்க இந்த 140 நாளில் தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ கொஞ்சம் ப்ராப்ளம் படுத்திக்கிட்டு இருந்தால் இந்த 140 நாளில் எந்த கோயிலில் போய் எந்த கிரகத்திட்ட சரணாகதி அடையணுன்றது நம்ம ஐயா சொல்லி விளக்குவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக விரிவாக சொன்னீங்க. இதில் வந்து சனி பிரீத்தி பண்ணணுங்கிறது வந்து உங்களுக்கு அவசியமான காலம்தான். ஏன்னா கேட்டால் சனி 10ல் இருக்கார், அதனால் அவசியமாக பண்ணத்தான் வேணும். அது வந்து ஏற்கனவே ஐயா வந்து முதல்ல ஆரம்ப காலத்திலேயே வந்து என்னென்ன பிரித்திகள் பண்ணலாங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுகளையும் பண்ணிட்டு வர வேண்டியது. இந்த சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு போய் அவங்கவுங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் சனிக்கிழமைகளில் போய் கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுறது வந்து சால சிறந்ததாக அமையும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து இந்த சனிக்கிழமையில் ஏழை எளிய மக்களுக்கு இந்த நொண்டி நொடமாக இருக்கக்கூடியவங்களுக்கும் அன்னதான வஸ்திரங்கள், இல்லைன்னா அவங்களுக்கு வேணுங்கிற இந்த கால் நடக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான பாத, அதாவது பாதணின்னு சொல்லுவாங்க, அதாவது செருப்பு, அதுமாரி உள்ளது. இல்லைன்னா இந்த காலுக்கு மூட்டுக்கெல்லாம் வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு இதெல்லாம் கம்பியெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி உள்ளதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அற்புதமாக அமையக்கூடிய காலமாக அமையும். மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ டோட்டலாக இந்த 140 நாட்கள் வக்கர சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் 2 மாதம் பெரிய ஏற்றம், தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலில் சிறு சிறு சுணக்கம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றமும் பண வரவும் நல்லபடியாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா கர்மகாரகன் தொழிலுக்கு அதிபதி அவர் தான். அதனால் சொந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கீழ்ப்படிந்த மக்கள், அதாவது உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அது தவிர அடுத்த 1.5 மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது 19/6லிருந்து ஒரு 2 மாதம்னா 19/12 வரலும் ஒரு இது எப்படி இருக்குது, 6லேருந்து 19/8 வரலும் எப்படி இருக்குன்றது சொன்னோம். அதுக்கப்புறம் 19/8க்கு மேலே பார்த்தீங்களே ஆனால் ஒரு 1.5 மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய ப்ரமோஷன்ஸ் கொஞ்சம் கஷ்டப்படும். அதாவது நீங்கள் ப்ரமோஷன் வரும்னு எதிர்பார்த்த இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தீங்கன்னா நாட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இருந்தாலும் வெளி யூனிவர்சிட்டியில், வெளிநாட்டு யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதற்கடுத்து கடைசி ஒரு மாதம் 4/10லிருந்து 4/11/2024 வரலும் உண்டான நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் நவாம்சத்தில் 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய, 8ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரேஸு லாட்ரி முதலான விஷயங்களில் திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. இந்த இது ரிஷபராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த பெயிண்டிங், லேபர், அதை தவிர வந்து இந்த ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, ஹியூமன் ரிசோர்ஸில் மேனேஜ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் ஒர்க்கு ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக்.